அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் ஏற்படும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார்.
விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி சிலது கூற வேண்டியுள்ளது. என்னென்னு சொன்னால், அவர் மாகாண மாகாண சபையில் முதல் முதல் அதாவது வரதராஜ பெருமாள் முதலாவது மாகாண சபையாக இருந்தது. ரெண்டாவதாக வந்தார் முதலமைச்சர் தேர்தல் மூலமாக. அந்த அந்த தேர்தல் மூலமாக திடீரென்று தான் வந்தார். அவருக்கு அரசியல் அறிமுக அரசியல் அனுபவமே எதுவுமே இல்லாமல் வந்திருந்தார். வந்து சீட்டில் இருந்து கொண்டு என்ன சொன்னார்? அது அதிகாரம் இல்லாத சீட்டில் இருந்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடிய ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஒரு படித்தவர், பிரதம நீதியரசராக இருந்தவர். அவர் செய்திருக்க வேண்டிய வேலை அந்த நேரமே சீட்டை விட்டு நான் இந்த குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து இந்த காலத்துக்குள்ளே எங்களுக்குரிய ஒரு உரிமைகளை திராட்டி, அதாவது காணி மற்றது பறிக்கப்பட்ட பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் கூட தந்தால் தான் நான் தொடர்ந்து செயற்படுவேன் என்று சொல்லி பதவியை விட்டு விலகி இருந்தால் இன்றைக்கு விக்னேஸ்வரன் எங்கே எங்கே இருந்திருப்பார்? ஆகவே அது அவர் செய்த போல. அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அதாவது அரசு சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையர் அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டிரெக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டிரெக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am the I am the I mean you are under me என்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வயதில் கூடினவர். டாக்டர் அர்ஜுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அந்த அது அது மட்டும் இல்லை, அவர் அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனநிலையே இப்படி புரிந்து புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்த யுத்தம் நட யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாததான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இது இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் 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 நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறாரே தவிர அவருக்கு க இறுதியில் வர போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்ததாக.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன். இல்லையெனில் அவரை சபையிலிருந்து வெளியேற்றியிருப்பேன் என யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருந்தார்.
ஒன்று, இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை, அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்போ அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதாவது உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். அந்த வெளிச்சத்துக்கு இருந்தோடனே என்ன வெளிச்சத்தை பற்றி கதைக்காரன்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போ மற்ற அதிகாரிகள் தரப்பிலேயும் அதுக்கு இப்போ நியாயம் நியாயம் இருக்குது. ஏனென்றால் இப்போ ஒரு ஒரு திட்டத்துக்கு நூறுரூவா நூறுரூவா என்றால் அவையல் அறுபது ரூபாய்க்கு தான் முதல் இணங்கி வீணம். பிறகு போய்கொண்டிருக்க நாற்பது ரூபாயில நின்றிடும்
அரசாங்கம்.
அரசாங்கம். அது மாகாண சபைக்கு கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை நிரல் அமைச்சர்களுடைய இது, இதுதான் பொதுவான எங்கள் எங்களுடைய நாட்டில் இயல்பு. இப்போ அதை வடிவாக விளங்கப்படுத்தி இருக்க வேணும். அதை விளங்கப்படுத்துறதுக்கு உரிய ஒரு சூழல் அங்கே இருக்க இல்லை. அதில் ஒரு மூத்த அதிகாரி சொன்னார், அதாவது சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல நாங்கள் தாங்களெல்லாம் குளிச்சு முழிச்சு இருக்கைக்கல அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி இருக்கா என்ன செய்யும் அப்படி இருக்கா. அது போல அந்த கதை ஒன்று இருக்குதானே, இந்த பண்டிகையும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை ஒன்று குளிச்சு பட்டையெல்லாம் அடித்து பொட்டோட வந்து ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பண்டி சேத்துல குளிச்சுட்டு சேத்துல குளிச்சுட்டு வந்து ஒன்று இருக்குது. பண்டிகை பார்த்த யானை ஒதுங்கி போய்க்கல, பண்டி பேர் அப்படி ஒரு உயர் அதிகாரி சொன்னார். அப்பயும் தாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போக வேணும், தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கும் அது விளங்குதுதான். நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே. இப்போ அப்போ இதில் கல்வி தகமைன்றதை விட அனுபவம் தான் முக்கியம். அதிலெல்லாம் சொற்படுத்த பயன்படுத்தப்பட்ட இப்போ நான் என்ன பேர் சுமதி என்ன சுதி என்ன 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 பேர் சுமதி ஆண்டியை பார்த்து ஆண்டியெல்லாம் பேருக்குதான்னு கேட்டேன்.
சுமிதி
சுமதிக்கும் எனக்கும் இருக்கிற உறவுல நான் பாடி பண்ணுறது வேறு. ஆ அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன், அந்த மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன்.
இப்போதான் சண்டியர்கள் வந்து நிற்கணும், நீ செய்யணும். முன்ன நொண்டியர்கள் நொண்டியர்கள் இருந்தவங்க சண்டியர்கள்.
ஆ அதில் சொன்ன
உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு வைத்தியர் ராமநாதன் அவர்கள் தெரிவித்த கருத்து பற்றி.
அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்கிறார். ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு சொல்கிறது பொய் தானே. இப்போ அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன்னு. இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன
அந்த
ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாமென்று, இல்லை சாவகச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்ற. அப்போ நான் சொன்னேன், போலீஸ் அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன்.
வெலிக்கடை
நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவி பதவியில் மீண்டும் அமர்த்துறதாக இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற சொற்ப எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும்ன்றால் பத்து ப பதினெட்டு பத்தொன்பது பேருன்னு சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்பரை தாங்க நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் எல்லா வை எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை உணர்ந்தது. விசேடமாக இந்த ஜிஎம்ஓஏ, அதாவது சட்ட என்ன அரச வைத்திய
அரச அதிகாரிகள் சங்கம், அரச அதிகாரிகள் அதிகாரிகள் சங்கம், வை
அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அது என்னட்ட கேட்டுச்சுன்னா, நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்னு என்னட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரி புல, இப்போ நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரி புள்ளையத்தான். ஸ்கூட்டரும் மோட்டர் சைக்கிள் இதாக ட்ரெயின் ஸ்கூட்டர் பிடிச்சதும் போதும்.
பைக் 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 அந்த
அவ்வளோதான் ட்ரெயின் தான் இந்த சத்தத்தில் போகிறது.
Royal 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 Enfield அந்த அந்த இல்லை வந்துடுது.
ஆ புதுசு புதுசாக வந்திருக்கு. அப்போ யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கேக்கல. அப்போ நான் என்னென்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், பொறுமையாக இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது.
தற்போது அவர் வடக்கு மாகாண முதலமைச்சராவதற்கு தனக்கு இது இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு யாக்களும் பலரும் சொன்னவர் இவரும் சொல்கிறார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேண்டும்.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அரசியல் கட்சி, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு, தேர்தல் போட்டியிட சம்பந்தமாக எப்படி?
அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கட கட்சி கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சகல விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் முன்னெடுப்போம்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்று இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் இனங்காணப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே முப்பத்தி ரெண்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே புதிதாக எலிக்காய்ச்சல் நோயுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ எண்ணாயிரத்தி முன்னூறு முந்நூறு பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், கரவெட்டி பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே மிக மோசமான பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து ஒரு விசேட குழு ஒன்று நேற்று அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். நேற்று அவர்கள் களத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று அவர்கள் இந்த கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை எடுக்கும் பணி தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டுப்படகொன்று கரையொதுங்கியுள்ளது. அப்படகில் நூற்று இருபது மியன்மார் நாட்டு பிரஜைகள் உள்ளதாகவும் அதில் முப்பத்தி ஐந்து பேரளவில் சிறுவர்கள் எனவும் கர்ப்பிணி தாய்மார்கள் முதியவர்களும் அதில் உள்ளடங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் குறித்த இடத்துக்கு விரைந்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த கப்பலில் இருக்கும் அகதிகளுக்கு அப்பகுதி மீனவ சங்கத்தின் உடன் இணைந்து படகில் சென்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது உலர் உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. மேலும் முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் கடற்படையினர் ஆகியோரும் கரையொதுங்கிய அகதிகளின் நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டனர். இவர்களை திருகோணமலையிலிருந்து கடற்படை படகு ஒன்று வருகை தந்து அங்கு மீட்டுச் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வடக்கு மாகாணத்தில் தற்போது பரவியுள்ள எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளிலும் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பு திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
அண்மைய நாட்களில் வடமாகாணத்தின், அதில் முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே மனிதரில் இனங்காணப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பாக சில விடயங்களை கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் என்ற வகையிலே வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த எலிக்காய்ச்சலானது லெப்டோஸ்பைரோசிஸ் என ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த நோய் உருவாக்குகின்ற கிருமியானது ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவுடைய பெயர் வந்து லெப்டோஸ்பைரா. இந்த லெப்டோஸ்பைரா என்று சொல்லப்படுகின்ற பாக்டீரியா மனிதரிலும் இன்னும் பல விலங்குகளிலும் இந்த நோயை ஏற்படுத்த வல்லது. அதே வேளையிலே பெரும்பாலும் இந்த நோய் மாரி காலங்களிலே வெள்ளம் ஏற்படுகின்ற காலங்களிலும் நீர்நிலைகளிலே காணப்படுகின்ற அல்லது வயல் நிலங்களிலே காணப்படுகின்ற எலிகளின் சிறுநீரிலே அதிகளவாக இந்த கிருமி வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன. அந்த வகையிலே அண்மையிலே பெய்த மழைகளின் காரணமாக பெரும்பாலான வயல்களிலே வெள்ளம் நிரம்பி அந்த வெள்ளம் வீடுகளுக்குள்ளும் கால்நடைகள் வசிக்கின்ற பிரதேசங்களிலும் கால்நடைகள் மேய்ச்சல் தரைகளிலும் அதிகளவிலே அந்த வெள்ளம் பரவியதன் காரணமாக முக்கியமாக யாழ்ப்பாண கடல் நீரேரியின் வடமராட்சி தென்மராட்சி இணைகின்ற பிரதேசம், துன்னாலை, வரணி, மருதங்கேணி ஆகிய பிரதேசங்களிலே இந்த கிருமிகளின் தாக்கம் அதிகளவிலே அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவினுள்ளும் ஓரிரு பிரதேசங்களிலே இந்த நோய் கிருமிகளின் தாக்கம் மனிதரில் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. சுகாதார அமைச்சின் தகவல்களின்படி இன்று நேற்று மாலை வரை நூற்றி பத்து அளவிலான மனிதரிலே இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டு அவர்களிலே சிலருடைய இரத்த மாதிரிகள் மாதிரிகளிலே இந்த கிருமி இருப்பது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த நோய் ஒரு சூனோட்டிக் டிசீஸ் என்று சொல்லப்படலாம். அதாவது விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது. அதன் அந்த அடிப்படையிலே விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு பேராதனை இல இருக்கின்ற எங்களுடைய தலைமையகத்தின் விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு மருத்துவ ஆராய்ச்சி பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்று இங்கே வடமராட்சி மற்றும் கரவெட்டி பிரதேச பகுதிகளிலே சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள். இந்த ஆய்வுகளின் பலனாக இந்த பிரதேசங்களில் உள்ள மாடுகள், ஆடுகள் போன்றவற்றில் இந்த இரத்த மாதிரிகள் பெறப்பட வேண்டும் என்றும் அந்த இரத்த மாதிரிகளை பேராதனையில் உள்ள மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்திலே பரிசோதனைகள் மேற்கொண்டு கால்நடைகளிலே இந்த கிருமிகளின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன.
மனிதரிலே எவ்வளவு ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, அதே போல் மாடு, ஆடு, நாய் போன்ற விலங்குகளிலேயும் இந்த நோய் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இருப்பினும் அந்த உப மாதிரிகள், அந்த பாக்டீரியாவுடைய உப பிரிவுகள் அல்லது ஸ்ட்ரெயின் என்று சொல்லப்படுகிறவை இரண்டும் ஒத்தவையாக இருக்கின்றவையா என்றதை அவதானிப்பதற்காக விலங்குகளின் மாதிரிகள் எடுத்து புறம்பாக நாங்கள் எங்களுடைய ஆராய்ச்சி நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்த முடிவுகள் வெறும் வரையில் பொறுத்திருக்காமல் சில விடயங்களை எங்களுடைய கால்நடை பண்ணையாளர்களும் ஏனைய பொதுமக்களும் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நோய் முக்கியமாக எங்களுடைய கால்நடைகளின் சலம் மலத்தில் கூட காணப்படும் என்பதனால் இந்த நோய் காணப்படுகின்ற பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளை சேற்று நிலங்களிலேயும் அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலையும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதையும் அல்லது கட்டி வைப்பதையும் தவிர்க்குமாறு நாங்கள் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம். அதே போல் நாய் உங்களுக்கு தெரியும், கட்டாக்காலி நாய்களும் வீட்டு வளர்ப்பு நாய்களும் பல இடங்களிலும் கிரமமாக ச சலம் கழிக்கின்ற தன்மையை உடையவை. அந்த பிரதேசங்களிலே நீர் தொற்று ஏற்பட்டு மனிதருக்கு அவை ஏற்பட சான்ஸ் உள்ளது. அதே வேளையில் இந்த நோய் எப்படி மனிதரின் உடலுக்குள் செல்கின்றது என்பதை நாங்கள் நோக்க வேண்டியது மிகவும் அவசியம். சாதாரணமாக எங்கள் உடம்பிலே உள்ள ஒன்பது வாசல்களூடாகவும் இந்த நோய் கிருமி உடலிலே செல்ல வாய்ப்புண்டு. இதை விட எங்களுடைய தோலிலே இருக்கக்கூடிய சிறிய கீறல் காயங்கள், காயங்கள், புண்கள் போன்றவற்றின் ஊடாக இந்த கிருமி மிக இலகுவாக எங்களுடைய தோலை தாண்டி உள்ளே சென்றுவிடும். அவ்வாறு செல்லும்போது அவை இரத்தத்தில் கலந்து மனிதரிலே அந்த நோயினை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளன. இதில் முக்கியமாக இந்த காலப்பகுதிகளிலே நீர் தேங்கி இருக்கும் இடங்களிலும் குளங்களிலும் எங்களுடைய சிறுவர்கள், இளைஞர்கள் அதிகளவிலே விளையாடுவ விளையாடுவதையும் நீச்சலுக்காக செல்வதையும் அல்லது அந்த பிரதேசங்களை மாடுகளை மேய்ப்பதற்காக செல்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இவைகள் மிகவும் பாரதூரமான விஷயமாக நாங்கள் கருதப்பட வேண்டும். ஏனென்றால் இவைகளினூடாக அந்த அவர்களுடைய உடலிலே இந்த கிருமி லெப்டோஸ்பைரான் சொல்லப்படுகின்ற கிருமி உடலினுள் புகுமாக இருந்தால் இது தொடர்ச்சியாக பரவும் கட்டத்திலே க மிகவும் எங்களுடைய வைத்தியசாலைகள் கூட மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையை தள்ளப்படும். ஒரு கொரோனா அளவில் ஏற்பட்ட நிலை மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளன என்பதனால் இதிலே கால்நடை வளர்ப்பாளர்களும் ஏனைய பொதுமக்களும் மிக அவசிய அவசரமாகவும் அவசியமாகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மழை பெய்து இன்னும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமாக இருந்தால் இப்பொழுது தொற்று ஏற்பட்டிருக்கிற நீரிலிருந்து மேலும் சில சில பிரதேசங்களுக்கு இந்த நீர் பரவுவதையும் அங்கேயும் அந்த நோய்கள் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது என்பதை மிகவும் கவனத்தில் எடுத்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இந்த நாட்களிலே புழங்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் இறுக்கமாக அறிவுறுத்துவதற்கு விரும்புகின்றோம். கொழும்பிலிருந்து நே கொழும்பிலிருந்து இல்லை, உண்மையிலே கண்டியில் பேராதனையில் எங்களுடைய மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து பாக்டீரியா விசேடத்துவம் பெற்ற நிபுணர்கள் இங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் வந்து அந்த பிரதேசங்களிலே அதாவது பருத்தித்துறை மற்றும் கரவெட்டியில் உள்ள துன்னாலை பகுதிகள் போன்றவற்றிலே இந்த விலங்குகள் விலங்குகளை வளர்ப்போருடனான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இன்று முதல் அந்த விலங்குகளில் இருந்து இரத்த மாதிரிகள் ஏற்படுவதற்கான வேலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த இரத்த மாதிரிகளிலே இந்த பாக்டீரியாக்கள் கண்டறியப்படுமாக இருந்தால் நாங்கள் கால்நடைகளை காப்பாற்றுவதற்கும் விசேட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டும், அதே நேரம் அது கா அந்த கால்நடைகளிலிருந்து அந்த பொதுமக்களுக்கு, அந்த கால்நடைகளை பராமரிக்கும் பொதுமக்களுக்கான ஒரு எச்சரிக்கையை விடுவதற்கும் இது இலகுவாக வழியாக இருக்கும். இந்த நோய் நேரடியாக நீர்நிலைகளிலிருந்து மனிதருக்கு பரவி இருக்கலாம், அல்லது அந்த நீர்நிலைகளிலே மேய்ச்சலுக்கு செல்கின்ற அல்லது கட்டி வைக்கப்படுகின்ற கால்நடைகளுக்கு வந்து கால்நடைகளின் சிறுநீரில் ஊடாக கூட மனிதருக்கு பரவி இருக்கலாம். இந்த இரண்டில் எது அதிகம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கூட நாங்கள் எங்களுடைய மருத்துவ விசாரணையின் பின்னர் உறுதிப்படுத்தி கூடக்கூடியதாக இருக்கும்.
உடனடியாக வந்து இப்போ கால்நடைகள் வளர்ப்பவருக்கு ஏதாவது கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் வழங்குற திட்டங்கள் ஏதாவது முன்னெடுக்கப்படும்?
உண்மையிலே இந்த லெப்டோஸ்பைரோசிஸுக்கு கால்நடைகளிலே கான தடுப்பூசிகள் இலங்கையில் இல்லை. மனிதருக்குமான லெப்டோஸ்பைரோசிஸுக்கான தடுப்பூசிகள் இல்லை. இருந்தாலும் நாய்களுக்கு மட்டும் கா லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லப்படுகின்ற இந்த நோய்க்கான தடுப்பூசி உண்டு. அந்த தடுப்பூசிகள் தனியார் துறையிலே பெறப்பட்டு கால்நடை உரிமையாளர்களினால் கால்நடை வைத்திய நிலையங்களில் கொண்டு சென்று அந்த தடுப்பூசிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கத்திலிருந்து இலவசமாக இந்த தடுப்பூசிகள் விநியோகிக்கப்படுவதில்லை. உண்மையிலே இந்த வெள்ளப்பெருக்கினாலே கூடுதலாக ஆடுகள் மாடுகள் போன்றவற்றில் இறந்தது வந்து மன்னார் மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் சிறிதளவு முல்லைத்தீவு மாவட்டத்திலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இறந்த கால்நடைகளின் எண்ணிக்கை மிக குறைவு, நெடுந்தீவு பிரதேசத்தை தவிர. அதிலே சில ஆடுகள் இறந்திருக்கின்றன. ஆனால் அந்த கால்நடைகள் இறந்ததுக்கும் இந்த நோய்க்கும் தொடர்பு இருப்பதாக கருதவில்லை. ஏனென்றால் அவ்வாறான நோய் அறிகுறிகள் எதுவும் காணப்படாமல் வெள்ளத்திலே சிக்கி உணவின்றி பெரும்பாலான கால்நடைகள் இறந்திருப்பதை நாங்கள் நேரடியாக உறுதி செய்திருக்கின்றோம்.
அண்மையிலே பலத்த காற்றுடன் பெய்த வரலாறு காணாத மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வடக்கு மாகாணத்திலே ஐந்து மாவட்டங்களிலும் இதுவரையிலே எங்களுடைய கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள கால்நடை வைத்திய நிலையங்கள் சகல கால்நடை வைத்திய நிலையங்களும் பண்ணையாளர்கள் வந்து அறிவித்ததும் அவற்றிலே பெரும்பாலானவை எங்களுடைய கால்நடை வைத்தியர்களால் உறுதி செய்யப்பட்டதுமான இழப்புகள் தொடர்பான விவரத்தை நான் தருவதற்கு இருக்கின்றேன். முதலாவது யாழ்ப்பாண மாவட்டத்திலே இறந்த மாடுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தைந்து, ஆடுகளின் எண்ணிக்கை நூற்றி ஒன்று, கோழிகள் ஆயிரத்தி நானூற்றி எட்டு. இவைதான் யாழ் மாவட்டத்திலே இறந்ததாக எங்களுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி ஏழு மாடுகளும் எண்பத்தெட்டு ஆடுகளும் நானூற்றி ஐம்பத்தொரு கோழிகளும் இறந்திருக்கின்றன. வவுனியா மாவட்டத்திலே சேதாரம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கின்றது. நாலு மாடுகளும் நாற்பத்தெட்டு ஆடுகளும் எண்பது கோழியும் ரெண்டு ஏழு பன்றிகளும் இறந்துள்ளன. இதே நேரத்திலே மன்னார் மாவட்டத்திலே அதிகளவான மாடுகள் இறந்திருக்கின்றன. அங்கே முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது மாடுகள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றை விட ஆடுகள் நூற்றி பத்தும் கோழி நானூற்றி அறுபத்தி ஒன்பதும் நாற்பது பன்றிகளும் இறந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருபத்தொரு மாடுகளும் ஐம்பத்தி ஒரு ஆடுகளும் நூற்றி நாற்பத்தொரு கோழிகளும் ஆக இறந்ததாக எங்களுக்கு இதுவரையிலே அறிக்கையிடப்பட்டுள்ளது. மொத்தமாக வடக்கு மாகாணத்திலே அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு மாடுகளும் முன்னூற்றி தொண்ணூற்றெட்டு ஆடுகளும் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஒன்பது கோழிகளும் நாற்பத்தேழு பன்றிகளும் ரெண்டு எருமை மாடுகளும் இறந்ததாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இவற்றை நாங்கள் எங்களுடைய மாகாண உயர்மட்டத்திற்கும் எங்களுடைய அமைச்சுக்கும் தெரியப்படுத்தியுள்ளோம்.